வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, ரகசியம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். சொல்லப்போனால் நிறைய ரகசியங்களை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். சமீபத்தில் சங்ககிரியில் ஒரு விமென்ஸ் காலேஜில் ஒரு ஓரியன்டேஷன் ஒர்க் ஷாப் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு மாணவி வந்து என்கிட்ட வந்து உங்களுடைய வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ வெற்றிக்கான ரகசியங்கள் என்ன அப்படின்னு ஒர்க் ஷாப் எடுக்க போன எனக்கு இது வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. அதே நேரம் எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா தயக்கமே இல்லாமல் தனக்கு தோணுன ஒரு சந்தேகத்தை தைரியமாக அந்த ஸ்டூடெண்ட் வந்து கேட்டது, அந்த மாணவியுடைய ஆர்வம் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. வெளில சொன்னால் ரகசியம் எப்படி ரகசியமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான விடையை ரகசியமாக வச்சுக்கிறதுக்கு நான் விருப்பப்படலை. ஸோ ரகசியம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் வந்து பார்த்திங்கனாக்கா சாதனையாளர்கள் பலருமே இன்றைக்கி வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கிற ஒரு தொடராக தான் இருக்குது, ஒரு சொல்லாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தீங்கன்னு கேட்டால் அது ஒரு பெரிய ரகசியம், அதை என்னால் சொல்ல முடியாது அப்படிம்பாங்க. சரித்திரம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து ரகசியமாக தான் வச்சுட்டு இருக்கு. ஈஜிப்டோட பிரமிட் வந்து ஏறக்குறைய 4500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. ஆனாலும் கூட இன்றைய காலகட்டம் மாதிரி டெக்னாலஜி, எக்யூப்மெண்ட்ஸு எதுவுமே பெருசாக இல்லாத அந்த காலத்திலேயே அதை வந்து எப்படி அவங்களால கட்டமைக்க முடிஞ்சுது, இந்த ஒரு உலக அதிசயத்தை வந்து உருவாக்கின விதம் எப்படி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வரைக்கும் அது ஒரு பெரிய ரகசியமாக இருக்குது. அது வந்து ஒரு பெரிய விந்தை தான். எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக இருந்த ஹிட்லர் அவருடைய மறைவு தற்கொலை அப்படின்னு தான் வரலாறு வந்து அதை பதிவு செஞ்சுருக்கு. பட் ஆனால் அதோடைய உண்மையான தன்மை, ஏன் அவர் வந்து அவரை சூசைட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாத யதார்த்தம் தான் அப்படின்னு ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஸோ அதுவும் இன்றைக்கி ரகசியமாக தான் இருக்குது, ஹிட்லருடைய தற்கொலை. அது மட்டும் கிடையாது, அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு குளிர்பானத்துடைய சுவை, ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட காஃபியோடைய டேஸ்ட்டு, ஒரு பிரபலமான நிறுவனத்துடைய மைசூர் பாக்குடைய சுவையினுடைய பேக்ரவுண்டு, அதே மாதிரி தலைமுறைகள் பல கடந்ததுக்கு அப்புறமும் கூட தளராமல் இருக்கிற சில தலைவர்களுடைய புகழ், அவங்க இறந்து போய் நிறைய வருஷங்கள் ஆனாலும் கூட இன்றைக்கும் அவங்களுடைய புகழ் வந்து பிரமாதமாக இருக்குது. ஜாபே கிடைக்கிறது இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க சில செக்மெண்ட்டுக்கு, வேலை கிடைக்கிறது இல்லைங்கிற அங்கலாய்ப்பு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில ஃபீல்டுக்கு மட்டும் அந்த படிப்புக்கு மட்டும் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு மவுசு. அப்படி இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பட்டியல், இந்த ரகசிய பட்டியல் இதெல்லாம் இப்படி இருக்குது, ஆனால் இதுக்கே இந்த டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் ரகசியம், பெரிய ரகசியமாகவே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு.
இந்த மாதிரியான லிஸ்ட்டு எல்லாராலையுமே போட முடியும். ஸோ இந்த கடவுள் இல்லை அப்படின்னு நாத்திகம் பேசுகிற ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை கடவுள்கிட்ட நீங்கள் டோட்டலாக சரண்டர் ஆகிட்டீங்கனாலே உங்களோட ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வந்து பெருசாக சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆத்திகம் பேசக்கூடிய கூட்டமாக இருந்தாலும் சரி, எப்படி மனுஷங்க கூட்டம் கூட்டமாக அங்கே அசம்பிள் ஆகிறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணி வராங்கங்கிறது ஒரு பெரிய ரகசியமாக தான் இருக்குது. எப்படி அவங்களால அந்த கூட்டத்தை கூட்ட முடியுது? ஸோ இந்த ஜன கூட்டத்துடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸாக தான் இருக்குது. ஒரு ட்ரெயினராக நான் சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் வந்து இதுதான். இந்த ரகசியத்தோட சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரகசியம் வெற்றி பயணத்துடைய வெளிச்சக்கீற்று. ரகசியம் ஓய்வின்றி உழைக்கிறவனோட ஒத்தையடி பாதை. ரகசியம் தளராத மனம் கொண்டவங்களுடைய தாரக மந்திரம். ரகசியம் உயர்வுக்கு உதவுற ஒன்றுகோள். ரகசியம் வாழ்க்கையை ஜெயிப்பவனுடைய வழிகாட்டி அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணரணும். கிராமத்தில் ஒரு விவசாயி தனக்கு ஒத்தாசையாக இருக்க ஒரு குதிரையை வச்சுட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு பணக்காரர் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட வந்து, சார் நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு, இந்த பாதையில் புதுசாக நான் வரும்போது என்னோடய கார் வந்து ஒரு சின்ன பள்ளத்தில் இறங்கிருச்சு. ஸோ அந்த கார் ஆக்சுவலாக மறுபடியும் ரோட்டுக்கு இழுத்து மேலே எடுத்து விடணும். ஸோ உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்குது, அதை வச்சு காரை வெளியில் எடுத்துடலான்னு ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். அவர் விவசாயி ஒரு பெரிய காரான்னு கேட்டார். இல்லை சின்ன கார் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு சின்ன காரை டோ பண்ணுறதுக்கு வேணுங்கிற உபகரணங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து எடுத்துட்டார். குதிரையுடைய கட்டை வச்சுட்டு குதிரையை அப்படி கையில் பிடிச்சிட்டாரு. கார் இருக்கிற இடத்துக்கு குதிரையோடு வந்தார். வந்து அந்த கார் எந்த மாதிரி அளவில் எப்படி இருக்குது, என்ன எதுங்கிறது எல்லாத்தையும் பொறுமையாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தாரு. கயிறை எடுத்து ஒரு எண்டு காரில் கட்டினார், இன்னொன்று குதிரை இழுக்கிறதுக்கு வசதியாக இந்த பக்கம் கட்டினார். கொஞ்ச நேரம் எதுவும் பண்ணாமல் அப்படியே வெயிட் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, மணி இழுப்பா அப்படின்னாரு, குரல் கொடுத்தாரு. குதிரை வந்து நகரவே இல்லை. அதுக்கப்புறம் ரவி இழு அப்படின்னாரு, குதிரை அசையவே இல்லை. டே சின்ன கார் தான்டா, சீக்கிரமாக இழுத்துடலாம்டா, சுலபமாக இழுத்துடலாம், ரகு இழுடா அப்படின்னாரு. குதிரை ஒன்றும் ஒரு இன்ச்சு கூட நகர காணும். என் செல்லம் ராஜா நீயும் சேர்ந்து இழுடா அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், அந்த குதிரை வந்து இழுக்க ஆரம்பிச்சுது. அடுத்த 5 நிமிஷத்தில் ரோட்டில் மேலே அந்த காரை டோ பண்ணி மேலே கொண்டு வந்தாச்சு. அந்த செல்வந்தர் விவசாயிக்கு நன்றி சொன்னார். நன்றி சொல்லி, சார் நீங்கள் வந்து ஐயா நீங்கள் உங்கள் குதிரையை வேறு வேறு பேர் சொல்லி நீங்கள் கூப்பிட்டீங்க, எனக்கு புரியல அப்படின்னு. அப்போ அந்த விவசாயி அதுக்கு சொன்னார், ஆமாம் சார், என்னுடைய குதிரைக்கு கண்ணு தெரியாது, தான் மட்டும் கஷ்டமான வேலையை செய்ய போகிறோன்னு அதை நினச்சிடக்கூடாது இல்லை, அதனால தான் அது கூட இன்னும் ஒரு 3-4 குதிரைகள் இருக்கிற மாதிரி அதை நான் நம்ப வச்சேன். அதுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, காரை உடனே வெளியில் இழுத்துருச்சு. ஸோ என்னுடைய குதிரைக்கு நான் கொடுத்த அந்த நம்பிக்கை தான் இந்த காரை ஒத்த குதிரையாக வெளியில் இழுக்கிறதுக்கு வந்த ரகசியம் அப்படின்னார். ஸோ ஆமாம், மனுஷங்களுக்குள்ளே இந்த குதிரை மாதிரி நிறைய சக்தி இருக்குது. பள்ளத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை மேலே உயர்த்திக்கிறதுக்கு சில ரகசியங்கள் உதவும். கண்ணிருந்தும் பல சந்தர்ப்பங்களில் குருடனாக இருக்கிற மனுஷங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகிற ரகசியங்களோட பட்டியலை நான் சொல்கிறேன். நான் தடுமாற்றத்தில் இருக்கிற மனுஷனுக்குள்ள இந்த தன்மாற்றங்களை புகுத்தும் போது வெற்றியை நோக்கி அவன் தடம் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத உண்மை. தப்பாக இருந்தாலும் தோல்வியில் இருந்தாலும் இந்த மாற்றங்கள் அவனுடைய வாழ்க்கையை நல்ல பாதைக்கு மாற்றி எடுக்கும். உங்களுடைய சிந்தனையினுடைய தரம், குவாலிட்டி ஆஃப் your thoughts தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ என்னால் முடியாதுன்னு எப்போவுமே சொல்லாதீங்க. ஜெயிக்கிறதுக்காகவே ஜெனிச்சவன் அப்படிங்கிற மனோபாவம் உங்களுக்குள்ளே மலரட்டும். பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டுமே உங்களுக்குள்ளே இருந்து உற்பத்தி ஆகட்டும். இது வந்து ஒரு ரகசியம். கனவு என்ன, லட்சியம் என்ன அப்படின்னு நீங்கள் முடிவெடுங்க. கனவுக்கும் லட்சியத்துக்கும் உள்ள வித்தியாசம் பெருசு. லட்சியத்தை ஒரு எழுத்து வடிவில் எழுதி அதை அடையறக்கு ஒரு யுத்தி, ஒரு டாக்டிக்ஸை வந்து கண்டுபிடிச்சி உங்களுடைய பாதையை திட்டமிட்டு பிளான் பண்ணி உருவாக்கி அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னொரு ரகசியம். செயல்படுதல், ஆக்ஷன். செயல் இல்லாத லட்சியம் பயனில்லாதது, பயனற்றது. திட்டம் எப்படி முக்கியமோ செயலும் முக்கியம். ஸோ ரெண்டும் சேரும்போது தான் அது வந்து செயல் திட்டம் அப்படிங்கிற சிறப்பை பெறுது. இது வந்து ஒரு ரகசியம். அடுத்தது, கற்றுக்கிறத நிறுத்தாதீங்க. லைப்ரரி, முன்னேற்றத்துக்கு முன்மொழியக்கூடிய புக்ஸு, வாழ்வியல் பயிலரங்கங்கள், இந்த ஒர்க் ஷாப்ஸு, இது எல்லாமே உங்களுடைய வெற்றியை அலங்கரிக்கக்கூடிய அழகு. அது எல்லாத்தையும் உங்களுடைய அறிவுக்கு முன்னால் அணிவகுத்து நடத்துவதுன்னு இருக்கு இல்லையா, அது அணிவகுப்பு நடத்தி அதை நீங்கள் எம்ஃபசைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு ரகசியம். உறுதித்தன்மையும் கடின உழைப்பும் இரு கண்களாக. வெற்றி என்பது குறுகிய தூர ஓட்டம் கிடையாது. உறுதித்தன்மை, கடின உழைப்பு, இதுவுமே ரெண்டுமே உங்களுடைய கண்ணு. சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஷார்ட் ரன்னிங் கிடையாது. உற்சாகமாகவே இருந்து விட்டு கொடுக்காம விட்டு கொடுக்காம விலகியும் விடாமல் மனம் தளராமல் ஓடக்கூடிய மெரத்தான் ரேஸ் அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் பதிய வையுங்க. இது ஒரு ரகசியம். ஆராய்ந்து அறிந்து கொள் அப்படின்னு. அனுபவமே சிறந்த ஆசான்.
ஒரு தப்புலேருந்தும் கூட நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கலாம். ஆராய்ச்சி ஒளி கொடுக்கும், அனுபவம் வழி கொடுக்கும், அந்த பயணம் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ரகசியம். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் கவனம் வேணும். உங்கள் எல்லாருக்குமே டைம் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு கவனம் வேணும். லட்சியம் இல்லாத மனிதர்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் இல்லாத பொருட்கள், இதுலேருந்து டோட்டலாக நீங்கள் உங்களை டிட்டாச் பண்ணிக்கிங்க. விலகுங்க, இல்லைன்னா விலக்குங்க. லட்சியங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற லேசர் ஃபோக்கஸ் உங்களுடைய வளர்ச்சி மேலே உண்மையான அக்கறை வச்சிருக்கிறவங்க கொண்டிருக்கிறவங்களுடைய ப்ரெசன்ஸ், அண்மை, அவங்களுடைய ஹெல்ப்பு, உங்களுடைய வாழ்க்கையுடைய தரத்தையே உயர்த்தக்கூடிய அம்சங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. அது ஒரு ரகசியம். புதிய கண்டுபிடிப்புகளுக்கு அஞ்சுவது பேதமை. புதுசு எது வந்தாலுமே நீங்கள் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி அடாப்ட் பண்ணணும். வித்தியாசமாக இருங்க. சராசரி மனுஷ வர்க்கத்திலேருந்து மாறுபட்டு நீங்கள் செயல்படுங்க. இந்த மாற்றி யோசின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு எதிரில் வரக்கூடிய சோதனையாகட்டும் தடையாகட்டும் அதெல்லாம் கண்டு நான் பயப்படாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்கேள்வி கேட்டு நீங்கள் செயல்படுறது ஒரு ரகசியம். மனுஷங்களை வெற்றிகரமாக கையாளுங்க. Handle people. வெற்றியாளர்கள் நண்பர்களை, கூட்டாளிகளை, சக மனுஷங்களை எப்போவுமே நல்ல முறையில் வளப்படுத்தி ஒற்றுமையாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாத மாதிரி பார்த்துப்பாங்க. எல்லாரையுமே ஒரு திறந்த மனசோட, நட்போட, நேர்மையாக, அதே நேரம் உறுதியாக ஹேண்டில் பண்ணுறது வந்து வெற்றிக்கான இன்னொரு ரகசியம். உண்மையாகவும் பொறுப்பாகவும் இருக்கணும். ஸோ உங்களுடைய அப்ரோச்சில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும், நண்பகத்தன்மை, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இப்போ நான் மேலே சொன்ன அத்தனை ரகசியமும் யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இந்த ரகசியங்களை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் உங்களுடைய லைஃப்ன்றது வந்து ஒரு வெற்றியை அமையும், வெற்றிகரமாகவே இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு ரகசியம். தன்னை ஆளுமைப்படுத்தவே ஒவ்வொரு மனுஷனும் பிரபஞ்சத்தில் பிறந்திருப்பதா இத்தனை ரகசியமும் காத்திருக்கு. இப்போ நான் சொன்ன இத்தனை ரகசியங்களுமே தன்னை ஆளுமைப்படுத்துறதுக்கு தான் ஒரு ஒரு மனுஷனும் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்காங்கன்னு. அவநம்பிக்கை இருக்கிற மனுஷங்களுக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு ரகசியத்தை அறிஞ்சவங்களுடைய பேரு தான் அடிபடும் அப்படிங்கிறது ஒரு ரகசியம். கடல் அளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன் அப்படிங்கிற பக்குவத்தை மனுஷன் அடைய உதவுறது தான். அங்கும் இல்லை. அதே போல அங்கும் இங்கும் அலை போலே தினம் ஆடிடும் மானிடர் வாழ்விலே எங்கே நடக்கும், எது நடக்கும், அது எங்கே முடியும் அப்படிங்கிற ரகசியம் தெரிஞ்சவங்க மட்டுமே அறியவும் சொல்லவும் முடியும். செயல்படுங்க, be in action. இந்த ரகசியங்களை உணர்ந்து ஆக்ஷனுக்கு வாங்க, செயல்படுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களோட எதிரிகளுக்கு தெரியாத ரகசியமாக இருக்கட்டும். நீங்கள் என்ன அடுத்த ஸ்டெப் வைக்கிறீங்கன்றது உங்களுடைய எதிரிகளுக்கு தெரியாமல் இருக்கட்டும். நீங்கள் அப்படி செயல்பட்டால் வெற்றி கோட்டையினோட கதவை விரைவிலேயே உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களோட நான் பேசுகிறேன்.